கல்யாணம் முடிஞ்சதும் முத்துக்கிட்ட மல்லுக்கு நிற்கிற அருண், மீனா கண்ட காட்சி, சீதா எடுத்த முடிவு, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சீதாண்ட அருணுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜும் முடிஞ்சிருச்சு. அந்த இடத்துக்கு முத்துமே வராரு. ஆனால் முத்து கண்ட காட்சியை பார்த்து மீனா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அதே நேரத்தில் சீதா கிட்ட திருமணம் குறித்து முத்து கேட்ட கேள்விக்கு இனி சீதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் சீதாண்ட அருண் ரெண்டு பேரையுமே மீனா வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது ரெண்டு பேருக்குமே மாலை மாற்றி ஐயர் வச்சு மந்திரம் சொல்ல வச்சு திருமணத்தையுமே முடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா இவங்களுடைய கல்யாணத்துக்கு மீனாவே சாட்சி கையெழுத்தையும் போட்டுட்டு அருண் அண்டு சீதாவோட சேர்ந்து புகைப்படமும் எடுத்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் முருகனோட அதே ஆஃபீஸ்க்கு வர முத்து அதிகாரியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறாரு. அங்கே ஒருத்தர்கிட்ட முத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சீதா, மீனா, அருண் சொல்லி மூணு பேருமே வெளியே வராங்க. அப்போ முத்துவுக்கு ஃபோன் வருது. ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற முத்து இவங்களை கவனிக்காம திரும்பி நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. முத்துவை கடந்து வெளியே வர்ற மீனா அதுக்கப்புறமா தான் தன்னுடைய பர்ஸை உள்ளே வச்சுட்டு வந்தது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. உடனே நான் இப்போ எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஆஃபீஸ்க்கு வரும்போது ஆஃபீஸ்க்கு உள்ளே இருந்து முத்து வெளியே வராரு. மீனாவை பார்த்ததும் என்ன இங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கப்புறமா அவரே ஒருத்தருக்கு மாலை கொடுக்கணும்னு சொன்னியே, ஸோ அதுதானா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி மீனா தலையவும் ஆட்டுறாங்க. அதுக்கப்புறமா மீனாவும் முத்துவும் உள்ளே இருந்து வெளியே வர்ற நேரத்தில் அருண் சீதாவை அங்கே இருக்கிற ஒரு ஆட்டோவில் அனுப்பி வைக்கிறாரு. அருண் தன்னுடைய பைக்கை நோக்கி வரும்போது முத்து அருணை பார்க்குறாரு. ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்க்குறத பார்த்து மீனா பதறி போய் நிற்கிறாங்க. ஆனால் யாரும் மாட்டாமல் தப்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் மீனா வீட்டில் சத்யா பாஸ் பண்ணதுக்காக தடப்புடலா முத்து எல்லாருக்குமே விருந்து வைக்கிறாரு. அப்போது மீனாவோட அம்மா இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, லைஃப்பில் ஒரு டைம் தான் இதெல்லாம் அனுபவிக்கணும், மாமா இருந்திருந்தா இப்போ சத்யா பாஸ் ஆனதுக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா சாப்பிட வந்தவங்க எல்லாருமே முத்து மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. மீனா தன்னுடைய அப்பா படத்துக்கு முன்னாடி நாங்கள் தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிடுங்கப்பா, சீதாவோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் இப்போ இப்படி செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாமி கும்பிடுறாங்க. அப்போது சா சாப்பிட வந்த ஒருத்தர் முத்துக்கிட்ட, நீ இந்த குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது தான் பண்ணுற, ஆனால் சீதா விஷயத்தில் பிடிவாதான் காட்டுறியேப்பா அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முத்து, அந்த அருண் அவ்வளோ நல்லவன்லாம் கிடையாது, நம்ம சாப்பாட்டுக்கே இவ்வளோ யோசிக்கிறோம் அப்படின்னா வாழ்க்கைக்கு எவ்வளோ யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது சீதாவோட காதலுக்கு சம்மதம் தெரிவிக்க சொல்லி அந்த நபர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து கோவமாயி, சீதா நான் சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கிற மாதிரி சீதாவை கூப்பிட்டு உன் வாயாலேயே மாமா சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல சீதா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.